இளங்கோ ஒரு சிறிய கிராமத்தைச் சேர்ந்தவன். அவனது கிராமம் அழகானது, அமைதியானது. ஆனால் கிராமத்தின் பொருளாதாரம் பருவ மழையையும் ஆண்டாண்டு கால விவசாயத்தையும் மட்டுமே நம்பியிருந்தது. இளங்கோவின் குடும்பமும் இதற்கு விதிவிலக்கல்ல. வறுமை என்பது அவர்களுக்கு பழகிப்போன ஒரு நிதர்சனம். எனினும் வறுமை இளங்கோவின் கனவுகளை தின்றுவிடவில்லை. அவனது ஒரே கனவு, நன்றாகப் படித்து ஒரு நல்ல வேலை பெற்று தனது குடும்பத்தை வறுமையின் பிடியில் இருந்து மீட்டெடுப்பது. அவனுடைய பள்ளிக்கால நண்பர்களிடம் பலவிதமான ஆசைகள் இருந்தன. சிலர் புதுப்புது சினிமாவிற்குச் செல்ல ஆசைப்பட்டனர். சிலர் நவீன உடைகளை அணிய, சிலர் கைபேசி வாங்க, சிலர் மோட்டார் சைக்கிளில் ஊர் சுற்ற என அவரவர் வயதுக்கேற்ற ஆசைகளில் மூழ்கியிருந்தனர். இளங்கோவுக்கும் அந்த ஆசைகள் உண்டு. நண்பர்களுடன் சேர்ந்து சிரிக்க, விளையாட, வெளியில் செல்ல மனம் ஏங்கும். புதிய பொருட்களை பார்க்கும்போது அவனையும் அறியாமல் ஒரு ஏக்கம் நெஞ்சில் வந்து தங்கும். குறிப்பாக அவனது பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நெருங்கிக் கொண்டிருந்த சமயம் அது. அவனது வாழ்க்கை ஒரு திருப்புமுனையை எதிர்நோக்கிக் காத்திருந்தது. இந்தத் தேர்வில் அவன் எடுக்கும் மதிப்பெண்களே அவனது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்பதை அவன் உணர்ந்திருந்தான். ஆனால் இந்த முக்கியமான காலகட்டத்தில்தான் ஆசைகளின் வேகம் அதிகமாக இருந்தது. நண்பர்கள் நாள் தவறாமல் வெளியில் சென்றனர், சினிமா பார்த்தனர், அரட்டை அடித்தனர். இளங்கோவையும் அவர்கள் அழைத்தனர். ஒருவன், டே இளங்கோ, வாடா, இன்னைக்கு ஒரு புதுப்படம் வந்திருக்கு, செமையா இருக்கும்னு சொல்றாங்க, பாத்துட்டு வந்துடலாம். மற்றொருவன், இளங்கோ, நாளைக்கு பீச்சுக்கு போறோம், ஜாலியா இருக்கும், வாடா. அவர்களது ஒவ்வொரு அழைப்பும் இளங்கோவின் மனதில் ஆசையை தூண்டியது. புத்தகங்களுக்குள் முடங்கிக் கிடக்கும் வாழ்க்கை அவனுக்குச் சலிப்பூட்டியது. நண்பர்களுடன் சேர்ந்து கலகலப்பாக இருக்க மனம் துடித்தது. கையில் ஒரு நல்ல கைபேசி இருந்தால் நண்பர்களுடன் எப்போதும் தொடர்பில் இருக்கலாமே என்ற எண்ணம் வரும். இதமான குளிரில் ஒரு மோட்டார் பைக்கில் பயணிக்க ஆசை எழும். இந்த ஆசைகளுக்கும் தனது இலக்கிற்கும் இடையில் அவன் சிக்கித் தவித்தான். அவனது ஏழை பெற்றோரின் உழைப்பு, அவர்களது நம்பிக்கையான கண்கள், தனது குடும்பத்தின் எதிர்காலம் இவையெல்லாம் ஒரு புறம். நண்பர்களின் அழைப்பு, உடனடி மகிழ்ச்சி, சுகபோக வாழ்க்கை இவையெல்லாம் மறுபுறம். இந்த இக்கட்டான சூழலில் இளங்கோ ஒரு தீர்மானத்திற்கு வந்தான். ஆசைகள் வருவது இயல்புதான். ஆனால் அந்த ஆசைகளை எங்கேயும் எப்படி கையாள்கிறோம் என்பதுதான் நம்முடைய உண்மையான பலம் என்று அவனது ஆசிரியர் ஒருமுறை கூறியது நினைவுக்கு வந்தது. இது வெறும் ஆசையை அடக்குவது அல்ல, அதை ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது, ஒழுங்குபடுத்துவது. தனது பெரிய கனவை அடைய சிறிய, உடனடி ஆசைகளை தியாகம் செய்ய வேண்டியது அவசியம் என்பதை அவன் உணர்ந்தான்.
இதுதான் ஆசையின் ஒழுக்கம். அவன் தனது ஆசைகளை கட்டுப்படுத்த ஆரம்பித்தான். நண்பர்கள் அழைத்தபோது கண்ணியமாக மறுத்தான். சினிமா போவதை தவிர்த்தான். கைபேசி மோகத்தை ஒதுக்கி வைத்தான். அவனது முழு கவனமும் புத்தகங்களிடம் திரும்பியது. சில சமயங்களில் தனிமை வாட்டியது. நண்பர்கள் இல்லாதது ஒரு குறையாகத் தெரிந்தது. அவர்களது சந்தோஷமான பேச்சுக்கள் காதில் விழும்போது ஒரு கணம் மனம் தடுமாறியது. ஆனால் ஒவ்வொரு முறையும் தனது இலட்சியத்தையும் தனது குடும்பத்தின் நிலையையும் எண்ணிப் பார்த்தான். அந்த எண்ணமே அவனுக்குள் ஒரு புதிய உறுதியை ஏற்படுத்தியது. இது வெறும் படிப்பு மட்டுமல்ல, தன் தலைமுறையின் தலையெழுத்தையே தீர்மானிக்கும் ஒரு வாய்ப்பு என்று அவனுக்கு நன்றாக புரிந்தது. அதை மனதில் வைத்துக் கொண்டு படித்தான். ஆசைகளைக் கட்டுப்படுத்தும் ஒவ்வொரு நொடியும் அவன் தனக்குள்ளேயே ஒரு புதிய பலத்தை கட்டியெழுப்புவதை உணர்ந்தான். தேர்வு வந்தது. இளங்கோ முழு நம்பிக்கையுடன் தேர்வை எழுதினான். தான் பட்ட கஷ்டத்திற்கும் கட்டுப்படுத்திய ஆசைகளுக்கும் பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவனுக்குள் நிரம்பியது. தேர்வு முடிவுகள் வந்தன. இளங்கோ எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பாக மாநில அளவிலான நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருந்தான். அவனது நண்பர்கள் பலர் சராசரி மதிப்பெண்களே பெற்றுத் தேறியிருந்தனர். அவர்களது உடனடி ஆசைகளுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தது இப்போது அவர்களது எதிர்கால வாய்ப்புகளில் எதிரொலித்தது. இளங்கோ ஒரு சிறந்த பல்கலைக்கழகத்தில் இடம் கிடைத்து நகரத்திற்குச் சென்றான். அங்கே அவனது ஒழுக்கமும் கட்டுப்பாடும் அவனது படிப்புக்கும் வளர்ச்சிக்கும் மேலும் உதவி புரிந்தது. சில வருடங்களுக்குப் பிறகு அவன் கனவு கண்டது போலவே ஒரு நல்ல வேலையில் அமர்ந்தான். தனது குடும்பத்தின் வறுமையை போக்கினான். ஒருமுறை இளங்கோ தனது பழைய கிராமத்திற்குச் சென்றிருந்தான். அப்போது அவன் நண்பர்களைச் சந்தித்தான். அவர்கள் இன்னும் பழைய நிலையிலேயே இருந்தனர். சிலர் வேலை தேடிக் கொண்டிருந்தனர், சிலர் கிடைத்த வேலையைச் செய்து கொண்டிருந்தனர். இளங்கோவின் வளர்ச்சி அவர்களுக்கு ஆச்சரியத்தையும் ஒரு சிறிய பொறாமையையும் ஏற்படுத்தியது. ஆனால் இங்கோவுக்குத் தெரியும், இது வெறும் அதிர்ஷ்டம் அல்ல. இது அவனது உழைப்பின், தியாகத்தின், முக்கியமாக அவன் தனது இளமைக்கால ஆசைகளை கட்டுப்படுத்தி பழகிய ஒழுக்கத்தின் பலன். தன் ஆசிரியர் சொன்னது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. ஆசைகள் வருவது இயற்கையே, ஆனால் அவற்றை எவ்வாறு கையாள்கிறோம் என்பதுதான் நம்முடைய குணத்தை, நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது.